மிக அருமையாக ஒரு சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, புத்தகம் வாசிப்பு நற்பணி மன்றம் தலைவர் திரு மாரிமுத்து அவர்களே, அவர்களோடு வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களே, பேராசிரியர்களே, என் அருமையான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தையும் ஆசிரியையும் கூறிக்கொள்கின்றேன். பாரதியாரை பத்தி மிக அருமையாக அவங்க சார் வந்து இப்ப எடுத்து சொல்லிட்டாங்க. உண்மையிலே கவிஞர் பாரதியார் அப்படின்னு பாரதி அப்படின்னு நினைச்சாலே அவர் எவ்வளவு துணிச்சல் கொண்டவராக இருந்திருக்க வேண்டும். 143 வருடத்துக்கு முன்பாக சமுதாயம் எப்படி இருந்திருக்கும், அந்த சமயத்தில் கூட அவர் ஒரு முற்போக்கு சிந்தனையுடையவராக இன்னைக்கு மட்டும் இல்ல, 100 ஆண்டு இன்னும் 500 ஆண்டுகள் கடந்து கூட இவருடைய சிந்தனைகள் நிற்கும். அத்தகைய ஒரு சிறந்த சிந்தனைகளை கொண்டவர். சோ எவ்வளவு ஒரு விஷனரியா, எவ்வளவு ஒரு டீப் திங்கிங் பர்சனா அவர் இருந்திருக்கணும். அந்த காலத்துல எவ்வளவோ கட்டுப்பாடுகள், சரியா, இப்ப இவ்வளவுதான் சிந்திக்க முடியுமா அப்படின்னு இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளரை பத்தி நீங்க எல்லாரும் இன்னைக்கு பேச வந்திருக்கீங்க. அதனால உங்க எல்லாரையும் நான் ரொம்ப வாழ்த்துறேன். குறிப்பா இந்த வாசிப்பு கலாச்சாரம் என்பது மிகவே மிக குறைந்து வருகிறது. இன்னைக்கு ஒரு காம்படிஷன், ஒரு போட்டி என்று சொன்னால்தான் புத்தகத்தை எடுத்து நாம் வாசிக்கின்றோம். ஒருவேளை அதுக்காக தான் இந்த புத்தகம் நற்பணி மன்றம், புத்தகம் வாசிக்கும் நற்பணி மன்றம் பிளஸ் நம்மளுடைய வாசகர் வட்டம் நாங்க வச்சிருக்கோம். இப்படி இதுக்காகவாவது புத்தகத்தை எடுத்து வாசிப்பாங்க, அதுக்காக நம்ம போட்டி வைப்போம் அப்படி அடிக்கடி நாங்க வந்து இந்த போட்டிகளை நடத்துறோம். இன்னைக்கு எத்தனையோ தடவை சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்க எல்லாரும் நூலகத்துக்கு போங்க, புத்தகம் வாசிங்க அப்படின்னா அது சரி செவிடங்கால சங்கூதுன மாதிரிதான் இருக்கு. ஆனா ஒரு போட்டி வரும்போது அது குறிப்பிட்ட ஒரு சில மாணவிகள் புத்தகத்தை எடுத்து வாசிக்குது. அவங்க மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே வாசிக்கணும். புத்தக வாசிப்பு இருந்தால்தான் நம்முடைய சிந்தனையில் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எத்தனையோ விஷயங்களை கேட்கலாம், ரீல்ஸ் பார்க்கலாம். இப்பெல்லாம் நீங்க எல்லாம் ஒரு 1 மினிட் கூட ரீல்ஸ் பாக்குறது, அதுக்கு மேல உங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. We keep on swiping, swipe பண்ணிட்டே போறோம், கான்சென்ட்ரேஷன் இல்ல. ஆனா புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் பவர் வந்து அதிகமாகும். சோ சிந்தனை தெளிவோடு நாம் இருந்தால்தான் இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ பிரச்சனைகளை, இன்னைக்கு நீங்க வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு பெற்றோர் இருக்காங்க, கல்லூரிக்கு வந்தா உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களை பாதுகாக்கிறாங்க. முக்கால்வாசி ஃபுல் சிலபஸ் உங்களுக்கு கவர் பண்ணிடுவாங்க. நீங்களே போய் படிங்க. நான்லாம் வடநாட்டுல படிச்சேன் டில் +2. அங்கெல்லாம் இந்த மாதிரி டீச்சர்ஸ் கிளாஸே எடுக்க மாட்டாங்க. எங்க பிசிக்ஸ் சார்லாம் வந்தாருன்னா போர்டுல 4 வார்த்தை எழுதுவாரு, பின்னாடி போர் 4 தடவை வாசிப்பாரு, அழிச்சிடுவாரு, கேட்க கூட மாட்டாரு, இது உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்ட்டு. அப்படிதான் வடநாட்டுலன்னா இன்னைக்கு இருக்கு கல்வி. ஆனா நாங்க என்ன செய்வோம், நூலகத்துக்கு போய் புத்தகத்தை எடுத்து வாசிப்போம், ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஏன்னா சிபிஎஸ்சி சிலபஸ், இப்ப உள்ள சிபிஎஸ்சி சிலபஸ் அப்பெல்லாம் புக்ல இருக்கிற ஒரு கொஸ்டின் வராது. ஒரு மேக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புக்ல இருக்கிற ஒரு கொஸ்டின் வராது, அந்த மாடல்ல இருக்குமே ஒழிய எக்ஸசைஸ்ல உள்ள ப்ராப்ளமோ இதுலயே வராது. சோ நிறைய விஷயங்கள் வாசிச்சுதான் நாங்க என்ன செஞ்சோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நீங்களும் தயவு செய்து போட்டிக்கு மட்டுமல்ல, இந்த வாசிப்பு கலாச்சாரம் நம்ம வாழ்க்கைக்கே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், ஒரு மன நிம்மதி நமக்கு கிடைக்கும். பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனை இல்லாம இல்ல, பட் அந்த பிரச்சனைகள் மத்தியிலும் நாம் சந்தோஷமாக, அமைதியாக, நேர்த்தியாக, துணிவோடு வாழணும் அப்படின்னா இந்த புஸ்தகம் வாசிக்கின்ற ஒரு பழக்கம் நமக்கு இருக்கணும். சோ இங்க வந்திருக்கவங்க எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறது, அட்லீஸ்ட் ஒவ்வொரு நாளும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து தொடங்குங்களேன். இப்ப நீங்க எவ்வளவு நேரம் வாசிக்கிறீங்கன்னு தெரியல, அப்பார்ட் ஃப்ரம் your subject கொஞ்ச நேரம் நல்ல புத்தகங்களை எடுத்து வாசிங்க. தமிழ்ல எல்லாம் எனக்கு தெரியும் நிறைய கதைகள் கூட ரொம்ப அருமையா இருக்கு. எனக்கு வந்து நான் தமிழ்ல படிக்காதனால அவ்வளவு ஆர்வம் இல்லை, but I read lot of books in English. ஆனாலும் நான் தமிழ்ல சில நேரங்கள்ல பைபிள்லாம் வாசிக்கும் போது அது it brings a lot of change in me. நிறைய ஒரு மாற்றத்தை எனக்குள்ள கொண்டு வருது. பல புத்தகங்களை நான் தான் பைபிள்லாம் வாசிக்கும் நினைப்பேன். ஒவ்வொரு வாசிக்கும் போது I can see some change in me, ஒரு விதமான ஒரு வித்தியாசம். சோ நம்ம பல புத்தகங்களை வாசிக்கிறோம், ஆனா பைபிளை வாசிக்கும் போது நம்மளே வாசிக்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு ஏற்படும். அதனால நீங்களும் நல்ல புத்தகங்களை நீங்க தேர்வு செய்யுங்க. நம்முடைய நூலகத்துல நிறைய அருமையான புத்தகங்கள் இருக்கு. அதை வாசித்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நின்று போட்டியில் கலந்து கொள்ள அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சிறப்பாக செய்யுங்க, நல்ல புத்தகம் வாசிங்க. மீண்டும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.